சார் டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது. உங்களுக்கு டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
இல்ல, உங்க ஸ்டாஃப்க்கு எப்படி சார்
அதே எப்படி கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார், எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு வந்து
உங்க ஸ்டாஃப்க்கு என்ன தான்.
நீங்கள் அன்னைக்கு பஸ்ஸில் வந்தீங்க, வந்து அன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்தை சொன்னேன்.
ம். ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்ன?
நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுறோம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
பஞ்சாயத்து ஓவர் ஓசி டிக்கெட் பிரச்சினைக்கு முடிவு கட்டிய போக்குவரத்து காவல்துறை செயலாளர்கள். கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்த தமிழக அரசு போக்குவரத்து கழக பணியாளர்கள் காவல்துறையினரின் மோதலுக்கு இருதுறை செயலாளர்களும் தீர்வு கண்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நான்குநேரி நீதிமன்றம் அருகில் அரசு பேருந்தில் ஏறிய காவலர் ஒருவர், நான் சீருடையில் இருக்கிறேன், என்னால் டிக்கெட் எடுக்க முடியாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் வாரண்ட் இல்லாமல் உங்களை இலவசமாக அழைத்துச் செல்ல முடியாது என நடத்துனரும் மல்லு கட்டிய வீடியோ இணையத்தில் வைரலானது. இது தொடர்பாக விளக்கம் அளித்த அரசு போக்குவரத்து கழகம், வாரண்ட் இல்லாமல் அரசு பேருந்துகளில் காவலர்கள் இலவசமாக பயணிக்க அனுமதி கிடையாது என அறிவித்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் விதிகளை மீறியதாக கூறி அரசு பேருந்துகளுக்கு போக்குவரத்து காவலர்கள் தொடர்ந்து அபராதம் விதித்து வந்தனர். அந்த வகையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பகுதியில் நோ பார்க்கிங் பகுதியில் பேருந்தை நிறுத்தி பயணிகளை இறக்கிவிட்டதாகவும், திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அருகே சீட் பெல்ட் அணியவில்லை என்ற குற்றத்திற்காக அரசு பேருந்து ஓட்டுநருக்கு அபராதம் விதிக்கப்பட்ட வீடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இருதுறை அதிகாரிகள் பணியாளர்கள் இடையே மோதல்கள் தொடர்ந்து வந்த நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த பிரச்சனையை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் போக்குவரத்து துறை செயலாளர் பணீந்திர ரெட்டி உள்துறை செயலாளர் அமுதாவை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இருதுறை பணியாளர்கள் இடையேயான மோதல் போக்கு சுமூக தீர்வை எட்டியுள்ளதாக அதிகாரிகள் வட்டாரத்தில் தெரிவிக்கப்படுகிறது. செயலாளர்களை தொடர்ந்து இருதுறை அதிகாரிகளுக்கும் இது தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டு இனி இதுபோன்ற பிரச்சனைகள் தொடராது என தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக காவலரும் நடத்துனரும் ஒருவருக்கொருவர் கட்டியணைத்து பிரச்சனையை தீர்ப்பது போன்ற வீடியோவும் வெளியாகியுள்ளது.
சொல்லுவேண்ணா.
நம்ம ரெண்டு பேருமே வந்து போலீஸ் வேலை செய்கிறோம், அப்படி தானே?
ஆமாண்ணா.
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படிதானே சார்?
ஆமாண்ணா.
நீங்கள் அன்னைக்கு பஸ்ஸில் வந்தீங்க, வந்து அன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்தை சொன்னேன், அப்படிதானே?
ம். ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்ன?
நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுறோம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே. சரி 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 ஓகே, சரி சரி, ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் நல்லபடியாக.